Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
amitsha Annamalai க்கு தேசிய அளவில் பதவி இருக்குது. ஆனால் தேசிய அளவில் பதவி கொடுத்தாலும் அவருக்கு வழங்கப்பட்டாலும் தமிழ்நாட்டு அரசியலில் அவர் அங்கம் வகிப்பார் அப்படின்றார். இப்போ nainar நாகேந்திரனுக்கு ஏற்கனவே ஒரு பிரச்சனை, Annamalai வார் ரூம் கொடுக்கக்கூடிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. கூட்டணிக்காக மாற்றப்பட்டிருந்தார் அப்படின்னு சொன்னால், இப்போ மீண்டும் Annamalai க்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி மாநில அரசியலில் இருந்ததுன்னு சொன்னால் அதிமுகவான மரியாதை என்ன?
Annamalai பேசுகிற பேச்சுக்கு இதுவரை அதிமுக தரப்பில் ஒரு சின்ன கண்டனம் கூட பதிவு செய்யப்படல. ஏன் சொல்றேன்னா, இந்த கூட்டணி ஆட்சி விவகாரம் இப்பதான் வந்து ரெண்டு மூணு நாள் முன்னாடி amitsha அவர்கள் பக்கம் பக்கமா பேட்டி கொடுத்தார். இதுவரை அதிமுக தரப்பில் ஒரு முழுமையான விளக்கமோ அல்லது ஒரு தகுந்த பதிலடியோ இது வரைக்கும் கொடுக்கல ஒண்ணு. ஆனா இதுக்கு முன்னாடி nainar நாகேந்திரன் கிட்ட கேட்கிறாங்க, கூட்டணி ஆட்சியா அப்படின்னு. இல்ல இல்ல எடப்பாடி தலைமையிலான ஆட்சி அப்படின்னு அவர் சொல்லி மழுப்பிட்டார். ஆனால் நீங்க Annamalai கிட்ட இந்த கேள்வி கேட்கும் போது என்ன சொல்றாருன்னா, அதிமுக தலைமையிலான கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லுவீங்களான்னு கேட்டதுக்கு நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேங்க, பாஜக ஆட்சின்னு தான் சொல்லுவேன்னாரு. சொல்லி கிட்டத்தட்ட பத்து பதினைந்து நாள் ஆச்சு. இதுவரை அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் இதற்கெல்லாம் முன்கூட்டி வந்து பேசுகிற சி வி சண்முகமோ அல்லது கே பி முனுசாமியோ இதுவரை ஒரு வார்த்தை சொல்ல
இல்லை, அவருக்கு பாஜகவில் எந்த பொறுப்பும் இல்லை. அதனால் அவருக்கு கருத்தை முக்கியத்துவம் எடுத்துக்கிட்டு பாஜகவில் இருக்கக்கூடிய இந்த பொறுப்பு வகிக்கக்கூடியவர் இப்படி பேசியது தவறு, கண்டனம் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினச்சி அதிமுக தவிர்த்து இருந்திருக்கலாம். ஆனால் இதெல்லாம் பண்ணுறாங்க, அவருக்கு பொறுப்பு இல்லைன்றனால தான் அவர் பேசுகிறதுக்கு ஒரு பதில் வர மாட்டேங்குது, ரியாக்ஷன் வர மாட்டேன்றதுனால தான் இப்போ பொறுப்பு கொடுக்க போகிறாங்களா?
இல்ல. amitsha வந்து மாநில அரசில் நீடிப்பார் என்பது சொன்னது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு சப்பக்கட்டா இருக்கணும். அவருக்கு வந்து என்ன சொல்லியிருக்கார்கள் என்றால், ஒரு தேசிய செயலாளர் பதவி இன்னும் விரைவில் ஒரு பத்து நாட்களுக்குள் வந்துவிடும் என்று சொல்கிறார்கள். தேசிய செயலாளர் பதவி வந்துவிட்ட பிறகு அவர் வேறு மாநிலத்தினுடைய பொறுப்பாளராக நியமிக்கப்படுவார். அகில இந்திய ஒரு பொறுப்பாளராக இருந்தாலும் தேசிய செயலாளர் என்ற பொறுப்பு வந்து எல்லா ஸ்டேட்டையும் பார்க்குற மாதிரி இருந்தாலும் நார்த் ஈஸ்ட் இல்ல இப்ப பீகார் தேர்தல் என்று அவரை அங்கே தள்ளி விடுவார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் பீகார் தேர்தல் முடிஞ்ச பிறகு டிசம்பருக்கு அப்புறம் இங்க வருவாரு. நீங்க இங்க அடுத்த வருஷம் ஏப்ரல்ல தானே எலெக்ஷன். ஆனால் அதற்கு பிறகு நார்த் ஈஸ்ட் வேற ஏதாவது ஸ்டேட் கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க. Annamalai இங்கே வைத்துக் கொண்டிருந்தால் அது அதிமுகவுக்கு தான் சிக்கல். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் என்ன ஒரு ஸ்கீம் வைக்கிறாரு பி எல் சந்தோஷ் கிட்ட, தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த கட்சி நிர்வாகத்தையும் அண்ணன் nainar நாகேந்திரன் பார்த்துக் கொள்ளட்டும். ஆனால் தேர்தல் வேலைகளை நான்கு மண்டலங்களாக பிரித்து விடுங்கள். கொங்கு மண்டலம் சேலம் தொடங்கி கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, நாமக்கல், கோவை, நீலகிரி, இத்தனை சட்டமன்ற இத்தனை எம்பி பாராளுமன்ற தொகுதிகளையும் என்னிடம் கொடுத்து விடுங்கள். தென் மாவட்டத்துக்கு மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை அண்ணன் பொன்னார் பார்த்துக் கொள்ளட்டும், டெல்டா ஒருவர் பார்த்துக் கொள்ளட்டும், வட மாவட்டத்தை ஒருத்தர் பார்த்துக் கொள்ளட்டும். நான்கு மண்டலங்களாக பிரித்து எனக்கு ஒரு மண்டலம் கொடுக்கின்றார். இது என்ன நோக்கம்னா, இவருக்கு தேசிய செயலர் பதவி கிடைத்தாலும் தமிழ்நாட்டில் அரசியல் செய்வதுதான் அதிக ஆசை Annamalai க்கு. காரணம், கொங்கு பகுதியில் எடப்பாடி பழனிசாமிக்கு இணையாக தான் ஒரு தலைவராக வர வேண்டும், அதுல அலாதி ஆசை, வேற ஒண்ணுமே கிடையாது. அவர் வந்து அந்த அதிமுகவில் இருக்கிற ஓட் பேங்க், ரெண்டாவது அந்த கவுண்டர் சமுதாயத்தில் தன்னை ஒரு மாபெரும் தலைவனாக பார்க்க வேண்டும். இதுதான் Annamalai யுடைய மொத்த நோக்கம். இது பி எல் சந்திரன் சொல்லி அவர் நடக்கும் போதுன்னு தெரியல. நான் எனக்கு தெரிந்து நீங்க ஒரே ஒரு விஷயம்தான், அந்த கொங்கு மண்டலத்தை பார்க்க போறவர் ஆளுங்கட்சி சார்பா திமுக சார்பா செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜிக்கும் அதிமுகவுக்கும் மோதல் அப்படின்னா அது ஒரு சமாளிக்கிற மாதிரி இருக்கும். செந்தில் பாலாஜி வந்து சமாளிப்பதற்கு அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் களம் இறங்குவார்கள், இறங்கி அடிப்பாங்க. ஆனா annamalai ஒரு இன்சார்ஜா நீங்க போட்டீங்கன்னா அதிமுக ரெண்டு குடைச்சல், செந்தில் பாலாஜி ஒரு பக்கம் குடைச்சல் கொடுப்பாரு, இவர் இஷ்டத்துக்கு பேட்டி கொடுத்து இவர் ஒரு பக்கம் குடைச்சல் கொடுப்பாரு. அதனால சொந்த செலவில் சூனி வைத்துக் கொள்வதற்கு அதிமுக தயாரா இருக்கான்னு தெரியல. பாஜக தான் முடிவு செய்ய போது, என்ன முடிவுன்னு தெரியாது.
இப்போ இந்த கூட்டணி விவகாரத்தில் கூட்டணி ஆட்சி, எடப்பாடியே முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்வதில் கூட தயக்கம், இப்படிலாம் இருக்கும்போது amitshaவுடைய வருகை அது வரைக்கும் அமைதி தான் காப்பாரா எடப்பாடி? பதில் சொல்ல மாட்டாரா அதுக்கு?
எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி வாய் திறக்க மாட்டார்னு நினைக்கிறேன். amitsha வந்து இப்போ ஜூலை ஃபர்ஸ்ட் வீக் வர போறாரு. வந்த பிறகு ஒரு ஜாயிண்ட் பிரஸ் மீட் வைப்பாங்க போல தெரிகிறது. அதை பத்தி கேட்டா வாயை திறக்க மாட்டாங்க. ஆனா மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் முருகர் மாநாட்டில் கலந்து கொண்டதற்கும் இந்த ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழாவில் அதிமுக தரப்பில் கலந்து கொண்டதற்கும் கே பி முனுசாமி இது கடுமையான ஒரு எதிர்ப்பை பதிவு செய்தார்னு ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. அது விசாரித்தால் அப்படி இல்லைங்கிறாங்க. முனுசாமி வாயே திறக்கலங்கிறாங்க. மாவட்ட செயலர் கூட்டத்தில் நடந்த தகராறு கரூர் விஜயபாஸ்கருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும். மாநிலம் முழுவதும் உறுப்பினர்கள் சேர்க்கை அது உண்மையா பொய்யான்னு செக் பண்ணுங்க, அதுக்கப்புறம் ஒரு ரேண்டமா செக் பண்ணுங்கன்னு எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அதுல ஏதோ கரூர்ல ரொம்ப சுணக்கமா இருந்திருக்கு. குறிப்பா அரவக்குறிச்சி தொகுதியில் உறுப்பினர் சேர்க்கையும் சரியா இல்லை, போலி உறுப்பினர்கள் அதிகமா இருக்கிறாங்கன்ற மாதிரிலாம் தகவல் வந்திருக்கு. இது ஏதோ கேட்க போய் ஒரு பிரச்சனை வந்திருக்க தவிர கே பி முனுசாமி ஒரு வார்த்தை கூட எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து பேசவில்லை. ஆனால் அவர் எதிர்த்து பேச தகவல் வருகிறது, அது கூட விட்டுறேன். எடப்பாடி மௌனமா இருப்பாரான்னு கேட்டீங்க. எடப்பாடி மௌனமா இருப்பது பாஜக தரப்புல போய் கேட்டீங்கன்னா, நாங்க ஏற்கனவே ஒரு பேசி சரி பண்ணிட்டோம், மீடியா தான்.
மௌனமா இருக்கணும்னு சொல்றது
ஆமா, கூட்டணி ஆட்சி என்றால் அதை ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவத்திற்கு அதிமுக வந்துவிட்டது, இல்லைன்னு சொல்றது வேற. ஆனா amitsha தொடர்ந்து கூட்டணி ஏற்பட்ட அந்த தினத்தில், அதாவது சென்னை ஐடிசி கிராண்ட் சோலா அன்று முதல் சமீபத்து பேட்டி வரை ஒரே மாதிரியாகத்தான் amitsha அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். கூட்டணி ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நடக்கும், அதுல பாஜக அங்கம் பெறும் அப்படின்னு சொன்னா ஏன் இது வரைக்கும் எடப்பாடி வாய் திறக்கலன்னு கேட்டீங்கன்னா, மீடியா தான் திமுக பேச்சை கேட்டுக்கொண்டு ஏத்தி விடுறீங்க. மீடியாவுக்கு ஒன்னா பிடிக்காம இருக்கலாம், தமிழ்நாடு மக்கள் பிடிக்கணும்னு எங்கேயாவது பேட்டி கொடுத்தாங்களா? ஏதாவது கூட்டணி ஆட்சி வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? பல மாநிலங்களில் கூட்டணி ஆட்சி நடக்கிறது, மத்தியில் கூட்டணி ஆட்சி நடக்கிறது, தமிழ்நாட்டில் மட்டும் கூட்டணி ஆட்சி நடக்கக்கூடாது, நடந்தால் ஃபெயிலியர் மாடல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மாதிரி திமுகவும் காங்கிரசும் நூத்தி பத்து நூத்தி பத்து என்று கணக்கு போட்டு நின்று தோற்று போய்விட்டது. இது ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இது ஒட்டு மொத்தமாக திமுக கொடுத்த டிசைன், அந்த டிசைன் படி மீடியா பேசிக் கொண்டிருக்கிறது. அப்புறம் நான் கேட்கிறேன், சரி சரி அதிமுக பேச மாட்டேங்குது. amitsha பேட்டிக்கு விளக்கம் கேட்டால் எந்த அதிமுக நபர்களும் வெளிப்படையாக சொல்ல, எக்ஸப்ட் ராஜேந்திர பாலாஜி, வைகை செல்வன், இவங்களுடைய பேச்சு எடுபட மாட்டேங்குது. இதே மாதிரி கூட்டணி ஆட்சி பற்றி amitsha சொன்னது ஏற்க மாட்டோம் என்று முனுசாமியோ வேலுமணியோ சொல்லியிருந்தா பெரிய கலகமாயிருக்கும். வைகை செல்வனை யாரும் பொருட்டாக மதிப்பதில்லை, ராஜேந்திர பாலாஜி சொல்லியும் பொருட்டாக மதிப்பதில்லை அப்படின்னு சொல்லி கேட்டா பாஜக நீங்க சொல்ல வேண்டியதானே? அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாராவது amitsha சொன்னது நூத்துக்கு நூறு சத்தியமான வார்த்தை, கூட்டணி ஆட்சி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஏற்றுக்கொண்டது, அதில் வந்து வெளியே சொல்லுது அவர்களுக்கு தயக்கம் இருக்கிறது, எங்களுக்கு தயக்கம் இல்லை, எங்கள் தேசிய தலைவர் சொல்லிவிட்டார், சொல்ல வேண்டியதானே? எச் ராஜா சொல்றாரு, அவருடைய மைக்கு நட்டுறாங்க, இந்த மாதிரி amitsha அப்படி சொல்லியிருக்காரு என்னன்னு பாருங்க. அதெல்லாம் வந்து யார் முதலமைச்சர் என்பதை எங்களுடைய பார்லிமெண்ட் போர்டு முடிவு செய்யுமா? என்ன அநியாயமா இருக்கு? செல்வ பெருந்தகை வந்து அடுத்த வீட்டு ஜன்னலை எட்டி பார்க்க கூடாதுங்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சர் தேர்வு என்பது தமிழ்நாடு மக்களுடைய தேர்வு, அது எப்படி பாஜகவுடைய பார்லிமெண்ட் போர்டு தேர்வு செய்யும்? யாராவது சொல்லுங்க. தமிழ்நாடு முதல்வர் தமிழ்நாடு மக்கள் தேர்ந்தெடுக்காமல் பாஜகவுடைய பார்லிமெண்ட் போர்டு தான் முடிவு செய்யும் என்றால் என்ன அர்த்தம்?
இல்லை. இதனால தான் இப்போ வீரமணிலாம் கூட பேசும்போது துணை சபாநாயகரே நாடாளுமன்றத்தில் போடாமல் வச்சிருக்கும் போது பாஜகவுடைய ஜனநாயகம் என்னன்றது தெரிஞ்சுக்குங்க, அதிமுகவே விழுங்கிவிடும். இப்போ எல்லோரும் வந்து சொல்கிறது என்னென்னா, பாஜக ஏன் கூட்டணி ஆட்சின்னு சொல்லுது, பாஜக ஏன் எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லாமல் இருக்குது இப்படின்றதுக்குள்ளே போகல, அதிமுகவுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருங்க அப்படின்ற கோணத்திலே எதிர்கட்சிகள், அதாவது திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் திமுக உட்பட இப்படி பேசுகிறாங்களே, இது இது மாதிரி பேசிகிட்டு இருக்கிறது வந்து மக்களுக்கு வந்து அதிமுக மேலே அனுதாபம் ஏற்பட்டு ஏதாவது ஓட்டு போட்டுற போகிறாங்களா, போகிற ஓட்டு தடைபெற்று போயிடுமா?
அப்படி கிடையாது. பாஜக அதுக்கு இன்னொரு விளக்கம் சொல்றாங்க. amitsha செய்கிற கலகம் எங்கள் கூட்டணிக்கு வந்து பாதகம் அல்ல, அது திமுக கூட்டணிக்கு தான் பாதகம். குறிப்பாக மு க stalin தான் நெருக்கடிங்கிறாங்க.
அவருக்கு எப்படி சார் நெருக்கடி வந்துடும்?
ஆஹ் அது திரும்ப கேட்கிறோம், ஏங்க வெளிப்படையா நீங்க பேச மாட்டேங்கிறீங்க, மு க stalin என்ன கலகம்? அதாவது திமுக கூட்டணியிலும் கூட்டணி ஆட்சி வேண்டும் என்று காங்கிரஸ் ஆசைப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் ப சிதம்பரத்துடைய மகன் கார்த்தி சிதம்பரம் சொல்றார், நாம் வந்து அதிகாரத்திற்கு வந்தால்தான் கட்சி வளர்க்க முடியும், வெறுமனே கூட்டணி என்று அமர்ந்து கொண்டதால் கட்சி வளர்க்க முடியாது அப்படின்னு அவருடைய சொந்த தொகுதியில பேசுறார். நாம் வந்து கூட்டணி ஆட்சியில் பங்கேற்க வேண்டும் என்று முதல்ல பேசி கலகம் செய்தது கார்த்தி ப சிதம்பரம். அதே போல சத்தியமூர்த்தி பவனில் நடந்த மீட்டிங்ல நாம் எத்தனை காலத்திற்கு வெறும் கூட்டணி கட்சியாக இருக்க முடியும், ஆட்சியில் பங்கேற்க வேண்டும் என்று அந்த கூட்டத்தில் பேசுகிறார்கள். சோ காங்கிரஸ்ல கூட்டணியில் பங்கு வேண்டும், ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதே போல விடுதலை சிறுத்தையினுடைய எல்லா நிர்வாகிகளும் எங்களுடைய முதல் நோக்கமே, திருமாவளவனுடைய முதல் குரலே அதிகாரத்தில் பங்கு, எனவே எங்களுக்கும் பங்கு வேண்டும் அவங்க பேசுறாங்க. அப்போ நாங்க அதிமுக கிட்ட கூட்டணி ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று சொல்வது நாங்க கொடுக்கிற நெருக்கடி அதிமுக அல்ல, ஸ்டாலினுக்கு. stalin அவர் வாயால் சொன்னோம், பாஜக கூட்டணி ஆட்சி அதிமுக கூட்டணி ஆட்சி சொல்வது என்ன, நானே கூட்டணி ஆட்சின்னு சொல்ல வைக்கிறேன் பாருங்கன்னு ஸ்டாலினை சொல்ல வைப்பதுதான் amitshaவுடைய கழகத்தின் நோக்கம், பின்னணின்னு சொல்றாங்க. ஒருவேளை stalin சொல்லல, கூட்டணி ஆட்சி அறிவிக்கல, என்ன பண்ணுவீங்க கேட்டா சொல்ல வைப்பதுதான் எங்க நோக்கங்கிறாங்க. அதனால பாஜக ஏதோ ஒரு தந்திரத்தோடு இருக்கிறது. மாநில கட்சியோடு சேர்ந்து கூட்டணி வைப்பது, கூட்டணி வைத்த பிறகு ஆட்சிக்கு வந்தால் அந்த கட்சி கபலீகரம் செய்வது, இதுதான் பாஜக வேலை. ஆனா முதல் முறையா ஒரு புது விளக்கத்தை கொடுக்குறாங்க. நாங்க ஆளுங்கட்சிக்கு நெருக்கடி கொடுக்கிறோம், எங்களுடைய எதிர்கட்சியுடைய கூட்டணிக்கு அங்கேயும் கூட்டணி ஆட்சி வர வேண்டும் என்று அந்த கூட்டணி கட்சியின் தலைவர் ஸ்டாலினுக்கு நெருக்கடி கொடுக்கணும்னு புது விளக்கம் சொல்றாங்க. நமக்கு இது கேட்கணும்னு தலை சுத்துது.
காங்கிரஸ் இதை கேட்டு அங்கே போராடுமா, குரல் எழுப்புமானா, காங்கிரஸ் எல்லா காலகட்டத்திலையும் அங்கே இருக்கிறவங்கள யாராவது ஒருத்தவங்க இப்படி பேசிட்டு தான் இருப்பாங்க. மத்தியில் கூட்டணி ஆட்சியில் பங்கேற்றிருக்கும் போதே திமுகவுக்கு இங்கே எங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுங்க, அங்கே மட்டும் இருக்கிறீங்களேன்னு இத்தனை குரல் எழாம இருந்ததா?
ஈவி கே செல்வம் கேட்டார், பலமுறை கேட்டாரு.
ஈவி கே இளங்கோவன் உட்பட கேட்டுக்கிட்டு தான் இருந்தாரு. ஆமா, துணை முதலமைச்சராக நீங்க ஆக்கும்போது கூட ஒரு முக்கியமான முடிவு தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஏற்படுத்துறீங்க, அப்ப கூட எங்ககிட்ட கேட்டீங்களான்னு கேட்டாரு. எங்களுடைய ஆதரவு இருக்குது உங்களுக்கு ஆட்சி நடத்துறதுக்குன்னு. அன்னைக்கு காலகட்டத்திலே இல்லாத போது இனி இருக்க காலகட்டம் திமுக கட்சி கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு என்ன, இங்கே நமக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு உறுதி அப்படின்ற கட்டத்துக்குள்ள நம்ம இருக்கிறோம். அதனால குரல் எழுப்புறதுன்றது சீட்டுக்களை அதிகப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்புகளுக்கு பயன்படுத்துறாங்க. இல்லைன்னா இருந்துருவாங்க. இல்லை இல்லை கூட்டணி ஆட்சின்னு சொன்னாதான் நாங்கள் இருப்போம்னு சொல்லக்கூடிய அளவில் அங்கே யாரா இருக்காங்களா?
இல்ல, அததான் வந்து பாஜக தந்திரமா செயல்படுகிறதுங்கிறாங்க. காங்கிரஸ் கேட்கும், விசிகா கேட்கும், அதுக்கான ஒரு ஸ்பேஸை நாங்க கொடுக்கிறோம். இந்த அதிமுக கொடுக்கிற அழுத்தம், ஒருவேளை ஆகஸ்ட் மாதம் வந்து ஒன்றுபட்ட எதிர்கட்சி கூட்டணி பிரகடனமாக தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிக்கு எடப்பாடி தயார் என்று சொல்லிவிட்டால் stalin என்ன செய்வார்? stalin சொல்வார்னு இவங்க எதிர்பார்க்கறாங்க. அது நடக்குமான்னு தெரியல.
இதுலேருந்து ஒன்று தெரியுது என்னன்னா, விஜய் கட்சியில் யாராவது சொல்லலாம், பாருங்க எங்க தலைவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் amitshaவே சொல்றாரு அப்படின்னு அவங்க வேணா கிளைம் பண்ணிக்க முடியும்.
அவருக்கு அவரும் வந்து ஆட்சியில் பங்கு கொடுக்குன்னு சொல்லிட்டாரு. ஆனா யாரும் தேடி போலே தவிர அது இன்னும் அப்படியே தான் இருக்கு. ஆனா விஜய் பக்கம் போனாக்கா ஆட்சிக்கு வந்தால் அவர் பங்கு தருவார் என்று நம்பி யாருமே போலையே. யாரோ நாலு பேர் போனோம்ல,
இந்த கிளைமை இப்ப amitsha சொல்லக்கூடிய விஷயத்தை எடுத்துக்கிட்டா விஜய்க்கு தான் அது சக்சஸ். ஏன்னா அதுக்கப்புறம் பாருங்க, இப்ப நாங்க சொன்னது amitsha சொல்றாரு இன்னைக்குன்னு வேணா சொல்லிக்கலாம்.
கண்டிப்பா ஆதவ அர்ஜுன் சொல்வார்.
ஆமா, anbumani ராமதாஸ் இந்த பிரச்சனை சிக்கல் இப்ப தேர்தல் ஆணையத்தை நோக்கி போகுதா?
டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பாக தேர்தல் கமிஷனில் ஒரு மனு தாக்கல் செய்திருப்பதாக ஒரு தகவல் தன்னுடைய உதவியாளர் சுவாமிநாதன் அவர்கிட்ட சொல்லி இப்படி ஒரு மனு போடுங்கன்னு சொல்லியிருக்காரு. மனு போட்டதா உறுதிப்படுத்துறார்கள். என்ன சொல்றாங்கன்னா, இந்த கட்சியினுடைய சட்டத்திட்டப்படி இந்த கட்சியின் நிறுவனர் தான் ஏகபோக அதிகாரத்தை கொண்டவர். அவருக்கு தான் பொதுக்குழு செயற்குழு கூட்டுவதற்கான அனைத்து அதிகாரங்களும் இருக்கிறது. அவர் நியமித்தவர் தான் தலைவர், அவர் நியமித்தவர் தான் பொதுச் செயலாளர், அவர் நியமித்தவர் பொருளாளர். இன்றைக்கு இருக்கிற அன்புமணியும் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக தலைவர் பதவியில் நியமித்தது டாக்டர் ராமதாஸ் தான். அவருடைய பேட்டியிலே சொல்லியிருக்காரு, அவருடைய மருமகள் வந்து அந்த தலைவர் பதவி விட்டுக் கொடுங்கள், எங்க என்னுடைய கணவருக்கு வந்து வாங்கி கொடுங்கள் என்று என்னிடம்தான் கேட்டார் என்று சொல்லியிருக்கிறார். அதன் பிறகுதான் ஜி கே மணி கிட்ட இருந்து வாங்கி இந்த பதவியை கொடுத்திருக்கிறார்கள். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியில் அந்த பதவிக்கு ரெண்டு மூணு பேர் போட்டியிட்டு ஓட்டு போட்டு தலைவராக தேர்ந்தெடுக்கல, நிறுவனர் தான் அந்த தலைவர் பதவி நியமிக்கிறார். சோ ஒட்டுமொத்த அதிகாரமும் டாக்டர் ராமதாசுக்கு தான் இப்படி சொல்லியிருக்காங்க. தேர்தல் கமிஷன்ல கொடுத்திருப்பதால் இந்த மாம்பழ சின்னத்திற்கு ஒரு நெருக்கடி வந்து விடுமோ என்ற அச்சம் டாக்டர் anbumani ராமதாசுக்கு வந்துவிட்டது. இன்று மாலை டெல்லி செல்ல திட்டமிட்டிருக்கிறார். இந்த தேர்தல் கமிஷன் மனு இப்படி போட்ட பிறகு இதுக்கு ஒரு பதில் மனு தாக்கல் செய்வதற்கு anbumani ராமதாஸ் டெல்லிக்கு ஓடுகிறார். என்ன பிரச்சனைனா, இப்போ வந்து நீங்க கேட்கலாம், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தேர்தல் கமிஷன் இந்த கட்சி அங்கீகாரமே கொடுத்தில்ல, ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது ரெண்டு எம்பி இருக்கணும், ஆறு எம்எல்ஏ இருக்கணும், அல்லது ஒட்டுமொத்தமாக எட்டு சதவீத வாக்குகள் பெற்றிருக்க வேண்டும். அப்பதான் ஒரு கட்சிக்கு அங்கீகாரம். சோ இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைத்த வாக்கு சதவீதம் நாலு புள்ளி மூணு ஒன்று. மொத்தம் பத்து தொகுதியில் போட்டியிட்டு பத்திலும் தோல்வி. ஆனா கிடைத்த வாக்கு சதவீதம் நாலு புள்ளி மூணு ஒன்று. சோ இப்போ வந்து எட்டு சதவீதம் கிடைக்கல, ரெண்டு எம்பியும் இல்லை, ஆறு எம்எல்ஏவும் இல்லை. இப்போ விடுதலை சிறுத்தைக்கு கட்சி அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. காரணம் ரெண்டு எம்பி ஆறு எம்எல்ஏ. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு சதவீதத்துல எட்டுக்கு மேல தொட்டு இருப்பதால் அவர்களுக்கு கட்சி அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. ஏற்கனவே இந்த மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அங்கீகாரம் போயிருக்கு. ஆனால் என்ன பிரச்சனைனா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அதிகபட்ச வெற்றி எப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நான்குல ஐக்கிய முற்போக்கு கூட்டணி, அதாவது காங்கிரஸ் திமுக தலைமையிலான அந்த கூட்டணியில கிட்டத்தட்ட அஞ்சு இடம் பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிச்சது. எம்பியில அஞ்சு இடம் கொடுத்தாங்க, அஞ்சு ஜெயிச்சது. அது வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷத்துல இப்படி நூறு சதவீத வெற்றியை இதுவரை பாட்டாளி மக்கள் கட்சி தொட்டதே இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி பதினாலுல மட்டும்தான் பாஜகவுடன் கூட்டணி வைத்து தருமபுரியில் anbumani ராமதாஸ் வெற்றி பெற்றார், ஒரு எம்பி இங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு இடத்தை கூட பிடிக்கவில்லை. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக, அதிமுக, பாமக ஏழு இடங்கள், ஏழு இடத்துல ஒரு இடத்துல வெற்றி பெறல, இன்க்ளூடிங் தருமபுரி. அப்போ நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியுடைய செல்வாக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்பா மகன் ஒற்றுமையாக இருக்கும் போதே செல்வாக்கு இந்த நிலையில் இருக்கிறது. நீ நூறு சதவீத வெற்றி பெற முடியவில்லை, ஒரு எம்பி கூட வெற்றி பெற முடியவில்லை. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக கூட்டணியில போட்டியிட்டு ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று இடங்கள் வாங்கி அஞ்சு இடங்கள் தான். இந்த செல்வாக்குல இவ்வளவு சண்டை போடுறீங்கள, எப்படி சாத்தியம்? அதாவது ராமதாசுக்கு தன் மகனை விட்டுவிட வேண்டும் என்ற எண்ணம் இல்லைன்னு நேற்றே சொன்னோம். செயல்களாக இருக்கணும். அவர் என்ன கேட்கிறார்? கடைசி காலத்தில் நான் ஒரு அதிகாரமிக்க தலைவராக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அவர் வேற மத்திய அரசு பதவி கேட்கல, இல்ல கவர்னர் பதவி கேட்கல, எனக்கு வருது அதுக்கப்புறம் எடுத்துக்கிறேன்னு கேட்கல பையன்கிட்ட. இந்த கட்சியுடைய தலைவர் பதவி கேட்கிறார். தன்னை வந்து ஒரு நாலு சோத்துக்குள்ள முடக்கி வைக்காதீங்க, நான் வந்து என்ன நாலு பேர் பார்க்க வரணும், நான் உத்தரவிடுகிற இடத்தில் இருந்தால் சில நல்ல விஷயம் நடக்கும்னு சொல்றாரு, இவ்வளவுதான். ஆனா இந்த விஷயத்துல anbumani கொடுத்த நேற்று பேட்டி இருக்குல்ல, ரொம்ப அதிகமா இருக்கு. குறிப்பாக அவருடைய இரண்டாவது மகள் சங்கமித்ரா அந்த கட்சியினுடைய ஏகபோக வாரிசாக வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், அவருடைய கணவர் பிரித்திவன் இப்போ வந்து ராமதாசுடைய மகள் வயிற்று மகனைத்தான் anbumani ராமதாசுடைய இரண்டாவது மகள் கட்டியிருக்கிறார். அறுபதாவது திருமண நாள் விழாவில் அவர் கூட போல, அவர் கூட தடுத்துட்டு தான் சொல்றாங்க. அப்போ என் மகன் வந்து என்னை பார்க்கவில்லை என்ற அந்த வருத்தத்தை ரெண்டு மூணு பேட்டியில் சொல்லியிருக்கார். குறிப்பாக ஜி கே மணி மருத்துவமனையில் அட்மிட் ஆன போது டாக்டர் ராமதாஸ் அங்க போயிருக்கார். அங்க போகும்போது காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை அங்க போறார். அப்ப அங்க போகும்போது பேசும்போது எப்படி இருக்கீங்கன்னு. எப்படி இருக்கிற நான் பாக்குறீங்க ஒன்றரை மாசமா என்னை வந்து யாருமே பாக்குறது இல்ல, என் வீட்டுல யாருமே பாக்குறது இல்ல அப்படின்னு இருக்காரு. அப்படிங்களா ஐயோ நான் நீ கூட வந்து பாக்குறது இல்லையாப்பா அப்படின்னு இருக்காரு. அதுக்காகவே அவர் போயிருக்காரு. இப்போ இப்போ போயிட்டு காட்டுமன்னார் கோயில்ல மீட்டிங் நடத்திட்டு போய் பார்த்திருக்காரு. அதாவது அந்த அளவுக்கு ஏக்கம், என்னை யாருமே வந்து பார்ப்பதில்லை. நான்கு சொற்களுக்கு இடையே ஒரு மனிதன் ஒரு அதிகாரமிக்க ஒரு ஏகபோக கட்சி நடத்தி ஒரு சர்வ வல்லமை படைத்த தலைவனாக வலம் வந்த தலைவரை தனியாக விட்டதுதான் தப்பு. ஒரு மருத்துவருக்கு இது ஏன் தெரியும் தான் அவங்களுடைய கட்சியுடைய அடுத்த கட்ட தலைவர் சொல்கிறார்கள். ஒரு மருத்துவனாக என் தந்தையை பற்றி எனக்கு தெரியும்னா அவரை வந்து நீங்க சுதந்திரமா உலக விட வேண்டியதானே, நாலு மாவட்டத்துக்கு பயணம் செஞ்சிருக்கலாமே, அவரு கட்சி கூட்டம் நடத்திருக்கலாமே. இதை செய்யாம தனிமை சிறையில் அடைத்தது இவர் தவறுன்னு நேற்று போட்டு புலம்பி தீர்த்துட்டாங்க. ஆனா டெல்லிக்கு ஓடி இருக்கிறார் அன்புமணி. இப்போ வந்து தேர்தல் சின்னத்தையும் கட்சியையும் தேர்தல் கமிஷன் கிட்ட போயிடுச்சுன்னா பாஜக வழக்கம் போல தன்னுடைய சித்து விளையாட்டை தொடங்கும். என்ன மாதிரி ஏற்கனவே அதிமுக என்ன பாடுபடுத்துன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ எந்த பிரிவு எங்கள் பக்கம் வருகிறது, அன்புமணி வருகிறாரா ராமதாஸ் வர்றாரா, அப்பதான் சின்னத்தை வந்து நாங்க முடிவு செய்வோம். ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டு இங்க வாங்க, சின்னத்தை கொடுக்குறோம், இல்ல கட்சி அங்கீகாரத்தை நாங்க கொடுக்கணும்னு சொல்லி தேர்தல் கமிஷனுக்கு பாஜக தனது சித்து விளையாட்டை செய்ய போகிறது. பாஜகவின் சித்து விளையாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி சிக்கி கொண்டது.
இப்போ இதில் அப்படி வாய்ப்பு பார்த்தா அதிக வாய்ப்பு அன்புமணிக்கு தான். ஏன்னா அவர் தான் பாஜக லைன் எடுக்கிறாரு. ராமதாஸுக்கு இதில் சற்று பின்னடைவு தான் இருக்குமா?
பின்னடைவுனா சமாதானம் செய்வதில் வந்து சரியா இல்லை. இப்போ சைதை துரைசாமியும் குருமூர்த்தியுமே சமாதானம் பண்ணாங்க. இப்போ மூன்றாவது முறை சென்னை வந்தார் டாக்டர் ராமதாஸ், கோகோமணியை பார்க்க வராரு. சைதை துரைசாமி தான் கூப்பிடுறாரு, யார் குருமூர்த்தியா, வாங்க டாக்டர் ராமதாஸை பார்த்தோம், சென்னை வந்திருக்கிறாரு, இப்போ இந்த முறை பேசுறோன்னு. எங்கங்க அப்பாவும் பையனும் என் பேச்ச கேட்கற மாதிரியே இல்லை, யாரோ ஒருத்தரா என் பேச்சை கேட்கணும் அப்படிங்கிறாரு. குருமூர்த்தி வரல. சோ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சண்டையை சமாதானப்படுத்துகிற திறமை வாய்ந்த ஒரு மூன்றாவது நபர் அல்லது பாஜக வலிமைமிக்க தலைவராக கருதப்பட்ட குருமூர்த்தியும் அவருடைய பேச்சும் எடுபடலன்னு அர்த்தம். சோ ஆனா பாஜக சும்மா விடாது. தேர்தல் கமிஷனுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி போய் சிக்கிச்சுன்னா சின்னத்தையும் முடக்கும், கட்சியையும் முடக்கும். அந்த கட்சியை உடைத்து விட்டு அதில் இருக்கிற வாக்குகளை எப்படி வந்து கபலீகரம் செய்வது, அல்லது அன்புமணியை வைத்து ஒரு பிரிவு மட்டும் தங்கள் பக்கம் இழுத்துக் கொள்ளப் போகிறார்களா தெரியல.
நன்றி சார்.
நன்றி.